தமிழ்நாடு முதல்வர் மருந்தகம் தனிநபர் தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் அன்பழகன் தலைமையில் செயலாளர் ராஜு பொருளாளர் ரகுபதி மற்றும் மதுரை மாவட்ட தலைவர் முத்துக்குமரன், செயலாளர் வினோத்குமார், பொருளாளர் காஸ்ட்ரோ நிர்வாகிகள் முன்னிலையில் மதுரையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பின்வரும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பொதுமக்களின் மருத்துவச் செலவினை பெருமளவு குறைக்கும் வகையில் தமிழக முழுவதும் திறக்கப்பட்ட முதல்வர் மருந்தகம் திட்டத்திற்கு தமிழக முதல்வர்க்கு கூட்டமைப்பு சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஏழு மாதங்களாக மருத்துவ பயனாளிகளுக்கு அவர்களது தேவையை எங்களது சேவையாக பல்வேறு விதமான கஷ்டங்கள் பண கஷ்டங்களுக்கு இடையே தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்து வருகிறோம். பொதுமக்கள் மேலும் பயன்பெறும் வகையில் அவர்களின் அவசர தேவைக்கு மாவட்ட மருந்து கடைகளில் இல்லாத மருந்துகளை வெளியில் கொள்முதல் செய்திட அனுமதி வழங்கிட வேண்டும். முதல்வர் மருந்தகத்தில் இரண்டாயிரம் க்கும் அதிகமான மருந்துகள் கிடைக்கும் வகையில் மருந்துகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி கொடுத்திட வேண்டும் எனவும். எங்களின் வாழ்வாதாரம் மேம்பட கூட்டுறவு வங்கியின் மூலமாக வட்டியில்லா கடனாக குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் வழங்கிட வேண்டும் எனவும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் அவசர தேவைக்கு முதல்வர் மருந்தகங்களில் கொள்முதல் செய்ய உரிய வழிகாட்டுதல் வழங்க வேண்டும். முதல்வர் மருந்தகத்தில் விற்பனை அதிகரிக்க அரசு பணியாளர்கள் மற்றும் அங்கீகாரம் பெற்ற கூட்டுறவு நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் பணி புரியும் பணியாளர்களுக்கு தேவையான மருந்துகளை முதல்வர் மருந்தகம் மூலம் கடன் அடிப்படையில் வழங்கிட அவர்களின் சம்பள பட்டு வாடாவின்போது பிடித்தம் செய்து மருந்தகத்திற்கு வழங்கும் திட்டத்தினை செயல்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தில் உள்ள மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மருந்துகள் ஜெனரிக் பொது பெயரில் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை தீவிர அமல்படுத்திடவும். மேலும் முதல்வர் மருந்தகம் சிறப்பு திட்டத்தினை மிகவும் நல்ல முறையில் செயல்படுத்திட எங்களது செயற்குழு கோரிக்கையை நிறைவேற்றித் தர தமிழக அரசிற்கு கோரிக்கை வைக்கப்பட்டது.
முதல்வர் மருந்தகம் தனிநபர் தொழில் முனைவோர் கூட்டமைப்பினுடைய மாநில செயற்குழு கூட்டம் இப்பொழுது மதுரையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் எங்களுக்கு ஒரு சாதாரண கடையில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு மருந்தாளுநரை கூட ஒரு முதலாளி என்கிற அரியாசனத்தில் அமர வைத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே முதல்வர் மருந்தகத்தில் அனைத்து விதமான மருந்துகளும் உயரிய தரத்தோடு இருக்கு இருக்கிறது என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் எங்களிடம் இப்பொழுது மாவட்ட மருந்து கிடங்கிலிருந்து இருநூறு மருந்துகள் மட்டுமே அனுப்பப்பட்டு வருகிறது. அதனை உயர்த்தி ஒரு ஆயிரம் மருந்துகள் என்ற வகையில் கொடுத்தால் எங்களுடைய தொழிலும் மேம்படும். தமிழக அரசினுடைய உன்னதமான திட்டமான முதல்வர் மருந்தகம் திட்டம் முழுமையாக மக்களை சென்றடையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் எங்களுடைய முழுமையான கோரிக்கை என்ன என்றால், மாண்புமிகு முதல்வர் அவர்களை நாங்கள் தனிப்பட்ட முறையில் சந்தித்து எங்களது நன்றியை தெரிவிக்கவும் கோரிக்கையை வைக்கவும் ஒரு வாய்ப்பு கொடுத்திட இந்த நேரத்தில் மாண்புமிகு முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.